எல்லாருக்கும் கொடுக்க தெரியும், ஆனால் சிறுமைக்குள்ளே கொடுக்க தெரியுமான்னு தான் எனக்கு தெரியல. கொரிந்தியரில் பார்க்குறோம், சபையை குறித்து பவுல் பெருமையாக சொல்கிறார், வாசிக்க வேண்டாம். அவர்கள் தரித்திரத்திலையும் கர்த்தருக்காக உண்மையாய் கொடுத்தார்கள். நீங்கள் என்ன நினைப்பீங்க? நம்மகிட்ட நிறையா வரட்டும் அப்புறம் சர்ச்சுக்கு கொடுப்போம்னு நீங்கள் நினைக்கிறீங்க. ஆனால் சாரிபாத் விதவை என்ன பண்ணான் தெரியுமா? தன்னுடைய பிள்ளைக்கு கூட கொடுக்கல, பசியில் கிடக்கிற பிள்ளையை கூட போஷிக்கலை. கர்த்தருடைய ஊழியக்காரனை குறித்து நினைத்து பார்த்தாள். சிறுமைக்குள்ளேயும் நீங்கள் தேவனை நோக்கி பார்க்கிறத கர்த்தர் விரும்புகிறார். உடனே அங்கே அற்புதம் நடக்குது. யாத்திராகமம் இருபத்தி ரெண்டு இருபத்தஞ்சு எடுத்து வாசிங்க. ஒருத்தங்க லேவியராகமம் பத்தொம்போது முப்பத்தி மூணு எடுத்துக்கொள்ளுங்கள். யாதொரு அந்நியன் உங்கள் தேசத்தில் உங்களோட தங்கினால் அவனை சிறுமைப்படுத்த வேண்டாம். நல்லா கவனிங்க, தெளிவாக அந்த வசனத்தை நீங்கள் புரியணும். உங்களுக்குள் சிறுமைப்பட்டிருக்கிற என் ஜனங்களில் ஒருவனுக்கு நீங்கள் பணம் கடனாக கொடுத்திருந்தால் வட்டி வாங்குகிறவர்கள் போல அவனிடத்துல நம்ம வட்டி வாங்கக்கூடாதான். ஏன்னா அவன் சிறுமைப்பட்டவனாச்சே. அதாவது கர்த்தர் எவ்வளோ தூரம் அந்த சிறுமைப்பட்டவர்களை குறித்து சிந்திக்கிறார் பாருங்க. நீ கொடுக்குறியா, அவன்கிட்ட வட்டி வாங்குற மாதிரி இவன்கிட்ட நீ வட்டி வாங்கக்கூடாது. ஏன்னா அவன் சிறுமையை நீ நினச்சி பார்க்கணும், அவன்கிட்ட இல்லைங்கிறத உணர்ந்து பார்க்கணும். இன்னைக்கு யாருடைய குடும்பங்கள்லாம் கஷ்டப்படுதுன்னு ஒரு லிஸ்ட்டு போட்டு பாருங்கள். வட்டிக்கு கொடுக்குறவனுடைய குடும்பங்கள்லாம் அது ஒரு விதமான பிள்ளைகளுக்கு வந்து சாபமாய் முடியும். இந்த வட்டி பணம், அநியாய பணம், ஒருத்தனை சிறுமைப்படுத்தி வாங்குகிற இந்த காரியங்கள் ஒரு ஒரு விதமான காரியங்கள் இருக்குது பார்த்தீங்களா? ஆனால் பைபிளில் சொல்லப்பட்டிருக்கு, நியாயமான வட்டிக்கு நீங்கள் என்ன செய்யலாம், பைபிள் இருக்குது, வசனங்கள் இருக்குது. ஏன்னா நம்ம ஒருத்தங்களுக்கு கொடுக்கும்போது திருப்பி கொடுறா அப்படின்ட்டு அவன் திருப்பி கொடுக்க மாட்டான். ஏன்னா அவனுடைய பணம் நம்முடைய உழைப்புக்கான ஒரு நியாயமான. இப்போ பேங்க்லெல்லாம் வட்டிக்கு தானே கொடுக்குறாங்க, நம்ம எதுக்கு பேங்க்கில் போய் வாங்குகிறோம்? அதில் ஒரு நியாயம் இருக்குது, அதனால் எல்லோரும் பேங்குக்கு போகிறோம். அது மாதிரி நீங்கள் வாங்கலாம், அது தப்பு கிடையாது. ஆனால் இந்த சிறுமைப்பட்டவன் இடத்துல அநியாயமாக வாங்குறது போல் நம்ம என்ன செய்யக்கூடாதான்? தெளிவாக கர்த்தர் எழுதி வச்சிருக்கிறார். சிலருடைய நிலைமைகளை, சிலருடைய சூழ்நிலைகளை கர்த்தருடைய பார்வையில் இருந்து நம்ம பார்க்கணும். அல்லேலூயா. ஏன்னா சங்கீதம் நாற்பது ஒன்று சொல்லுது, சிறுமைப்பட்டவன் மேல் சிந்தை உள்ளவன் பாக்கியவான். அல்லேலூயா. அப்போது நீங்கள் ஒரு விஷயத்தை இந்த ஆராதனையில் புரிந்து கொள்ளணும். உங்களை கர்த்தர் உயர்த்த போகிறார்ல, அப்படி உயர்த்தும் போது நீங்கள் ஒரு தீர்மானம் எடுத்துக்கணும். சிறுமைப்பட்டவர்களுக்கு நான் ஒரு பங்கு ஒதுக்கி வைப்பேன். ஏழைகளுக்கு இறங்குகிறவன் கர்த்தருக்கே கடன் கொடுக்கிறான். அல்லேலூயா. நான் அதைத்தான் முதல்ல செய்ய சொல்கிறேன். நம்முடைய சபைக்குள்ளேயே முதல்ல ஆரம்பிங்க, சர்ச்சுக்குள்ளேயே ஆரம்பிங்க. நம்ம ராஜேஷ் தம்பி பாருங்கள், ரொம்ப கஷ்டத்தின் மத்தியில் காலையில் வேலைக்கு போய் உழைச்சி குழாயை போட்டு கஷ்டப்பட்டு அந்த ஃபீஸை போய் அவன் கட்டுறான். அப்போ அவனுக்கு நம்ம ஒரு பங்கு அவனுக்கு நிற்கலாம். மஞ்சு வீட்டில் போய் பாருங்கள், அவங்க வீட்டுக்குள்ளே ஒரு சின்ன ரூம் தான், அந்த இவ்வளோ தான் இருக்கும். அந்த ரூமுக்குள்ளே மூணு பேர் கூட படுக்க முடியாது அந்த பிள்ளைக்கு.
அவ்வளோ கஷ்டம், அவ்வளோ கஷ்டம். அப்போ அவங்களுக்கு நம்ம உதவி செய்யணும். சபைக்குள்ளே வந்து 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 நம்ம பாட்டு பார்த்துட்டு போய்கிட்டே இருந்தோம்னா கர்த்தர் நம்மளை எப்படி ஆசீர்வதிப்பார்? ஒவ்வொருத்தங்க நிலைமையும் நம்ம பார்க்கணும். நம்ம இன்னைக்கு எதை பார்க்குறோன்னா ஒவ்வொருத்தரையும் பிரச்சனைகளை தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அவன் என்ன நம்மளை இப்படி பார்த்துட்டு இருப்பான்? அப்படி இருக்கக்கூடாது. சிறுமைப்பட்டவர்கள் மேல் சிந்தை உள்ளவர்களாக நம்ம இருக்க வேண்டும். சிஸ்டர், இந்த வாரம் சாப்பிட்டீங்களா? இந்த வாரம் உங்களுக்கு அரிசி இருக்குதா? சரி, நான் பாஸ்டர்கிட்ட இதுக்கான உங்களுக்கான தொகையை கொடுக்குறேன். அவங்க உங்களுக்கு உதவி செய்வாங்க, அவங்க உங்களை வழி நடத்துவாங்க. அல்லேலூயா. ஐயா ஒருத்தர் வந்திருக்கிறாரு. அவர் ஒரு நாள் என்கிட்ட சொன்னார், என் பிள்ளைகளுக்கு பால் வாங்கி, பேர பிள்ளைக்கு பால் வாங்கி கொடுக்க காசு இல்லைன்னார். எனக்கு ரொம்ப உள்ளமே உடஞ்சி போயிடுச்சு. நைட்டு ஒம்போதரை மணி, நான் அப்போ தான் ஒரு கூட்டத்துக்கு போயிட்டு வந்திருக்கிறேன். ஓடி போய் தேடி போய் அதை அவங்க அவங்ககிட்ட நான் கொடுத்துட்டு வந்தேன். அவங்க வீட்டுக்குள்ளே போய் பார்த்தேன், உண்மையிலே கஷ்டம். ஏன் இதெல்லாம் சொல்கிறேன்னா, நம்மளை ஆண்டவர் நல்லா வச்சிருக்கிறாருங்க அடையாளமே நம்ம மற்றவர்களுக்கு உதவி செய்கிறது. உங்கள்கிட்ட பத்து ரூபா இருந்தால் ரெண்டு ரூபா உதவி செய்யுங்க, நூறுரூவா இருந்தால் பத்து ரூபா உதவி செய்யுங்க, பத்தாயிரம் ரூபா இருந்தால் ஆயிரம் ரூபாயை உதவி செய்யுங்க. அதனால தான் சிறுமைப்பட்டவர்கள் மேல் சிந்தை உள்ளவன் பாக்கியவான் என்று வேதம் சொல்லுகிறது. பாக்கியவான் என்ன? நாம சிறப்பாக மாறுவோம். நீங்கள் நினச்சிட்டு இருக்காதீங்க, என்னை உயர்த்தட்டும் கர்த்தர் நினைக்காதீங்க. இன்றைக்கே நல்ல நிலைமையில தான் வச்சிருக்கிறாரு. நாம் பிறருக்கு உதவியாக இருப்போம். இந்த பூமியில் வாழ்கிற வரைக்கும் மற்றவர்களுக்கு நம்ம உதவியாக இருக்கணும் தான் கர்த்தர் நம்மளை வச்சிருக்கிறார். அப்படி நம்ம என்னைக்கு சிந்திக்க ஆரம்பிக்கிறோமோ அன்னைக்கே கர்த்தர் நம்முடைய குடும்பத்தை உயர்த்த ஆரம்பிப்பார்.
நான் நம்புவேன் நம்புவேன் உம்மை மட்டுமே, என் வாழ்வின் நம்பிக்கையே நீர்தானையா. என் ஜீவ நாட்களெல்லாம் என்றும் உம்மை சார்ந்திருப்பே.